வணக்கத்துடன் இது விவாதிப்போம் பகுதி. இந்த விவாதிப்போம் பகுதி அப்படின்னு நான் பேச ஆரம்பிக்கின்ற பொழுது என் மனதிற்குள்ளே ஒரு எண்ணம் உண்டு. காரணம், நாம் சொல்கின்ற செய்தி ஏதாவது ஒரு புதுமையாக இருக்க வேண்டும். அப்படி புதுமையாக இருந்தால்தான் அதை கேட்கக்கூடியவர்கள் இவன் நாளைக்கு ஏதாவது ஒரு புதிய செய்தியை சொல்வான் என்கின்ற நம்பிக்கையில் அவர்கள் இன்னும் ஒரு தேடலை கொண்டு வருவார்கள். எனவே நாம் சொல்லக்கூடிய செய்திக்கு ஒரு மதிப்பு இருக்கும். அப்படித்தான் நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இன்று பார்த்தீர்கள் என்றால் உலகம் முழுவதும் பல மதங்கள் வியாபித்து விட்டன. ஒவ்வொரு மதங்களும் தாங்கள் சார்ந்த கருத்துக்களை நிலைநாட்டுவதற்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். அதற்காக அவர்கள் ஏற்றி கொண்டிருக்கக்கூடிய கோமாளி கூத்துகள் பல பல. அதையெல்லாம் நாம் இப்பொழுது சொன்னால் இவன் மதத்திற்கு எதிராக பேசுகிறான் என்கின்ற கருத்துகள் கூட வரலாம். ஆனால் இங்கு மதவாதிகள் செய்யக்கூடிய பல விடயங்கள் சிரிப்பை வரவழைக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கின்றது. ஒரு மேடை போட்டு அதிலே நடிப்பதற்கு ஒரு கூட்டத்தை கூட்டி வந்து தண்ணீர் துளைத்தவுடன் பலர் மயங்கி விழுவதும் கொந்தளிப்பதும் எழும்புவதும், சிலர் இறைகளாக தங்களை அடையாளப்படுத்தி கொண்டு சூலத்தோடும் வேலோடும் உட்கார்ந்திருக்கக்கூடிய காட்சிகளும் என எல்லா மதமுமே இன்று மதவாதிகளால் விற்பனை செய்யப்பட்டு கொண்டு இருக்கின்றன. ஆனால் அப்பாவி மக்கள் நிம்மதி தேடி போகக்கூடியவர்கள் இங்கு சென்றால் நிம்மதி கிடைக்குமா, அங்கு சென்றால் நிம்மதி கிடைக்குமா என்று அவர்கள் தேடிக்கொண்டே அலைந்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த ஏமாற்று பேர் வழிகளிடம் அவர்கள் தொடர்ந்து ஏமாறிக்கொண்டு இருக்கின்றார்கள். மக்கள் ஏமாற்றத்திற்கு முதல் காரணமாக இருப்பது மதம் என்பதை புரிந்து வைத்திருந்தவர் இயேசு கிறிஸ்து என்பது இங்கு நாம் அறிய வேண்டிய ஒன்று. இன்று இயேசு கிறிஸ்துவை மையப்படுத்தி ஒரு பெரிய மத வியாபாரமே நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இயேசு கிறிஸ்துவுடைய ஒவ்வொரு நகர்வுகளும் ஒரு நாத்திகத்தை மையப்படுத்திய நகர்வுகளாக இருந்தது என்பதை பல ஆய்வாளர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். சமீபத்தில் ஒரு நற்செய்தி நூல் கிடைத்திருக்கின்றது. அது தாமஸ் எழுதிய நற்செய்தி நூல். தாமஸ் யார் என்றால் இயேசுவின் சீடர்களில் ஒருவராக இருந்து இந்தியாவிற்கு கிறிஸ்தவ மதத்தை சுமந்து கொண்டு வந்த ஒருவர்தான் தாமஸ். இவர் இயேசு இறந்து உயிர்த்தெழுந்த பொழுது அவர் அந்த சீசர்களிடம் இயேசு வந்து தன்னை காட்டிய பொழுது இந்த தாமஸ் நம்பவில்லை. எனக்கு நம்பிக்கை வரவில்லை, நீங்கள் உண்மையிலே உயிர்த்தெழுந்திருக்கிறீர்கள் என்றால் எனக்கு ஒரு அடையாளத்தை காட்டுங்கள் என்று சொல்கின்றார். அப்பொழுது இயேசு குறிப்பிடுகின்றார், என்னுடைய விழாவிலே குத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஈட்டியை குறித்து உனக்கு தெரியும், அதிலே காயம் இருக்கிறது, நீ தொட்டு பார் என்கின்றார். இந்த தோமா தொட்டு பார்க்கிறார். அதுபோல என்னுடைய கையில் இருக்கக்கூடிய காயத்தை பார் என்கின்றார். இந்த தோமா பார்க்கிறார். அதன் பின்பு இந்த தோமா இயேசுவை உண்மையிலே அவர் உயிர்த்தெழுந்தார் என்று நம்பிக்கொள்கின்றார். இந்த தோமா எழுதிய ஒரு நற்செய்தி நூலை விவிலியத்தை சார்ந்தவர்கள், விவிலியத்தை உருவாக்கிறவர்கள் புறந்தள்ளிவிட்டார்கள். அதற்கு காரணம் அதிலே இயேசு நாத்திகம் சார்ந்த பல செயல்பாடுகளை செய்திருந்தார் என்கின்ற பதிவு அழுத்தமாக இருந்ததின் காரணமாகத்தான் அது புறந்தள்ளப்பட்டது என்பதை இப்பொழுது ஆய்வுகள் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றன. அப்படி என்ன ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றது, அது எதை மையப்படுத்தி இந்த கதைகளை நான் சொல்கிறேன் என்பதை குறித்து நீங்கள் ஆராய்கின்ற பொழுது, ஆராய்ச்சியாளர் கேப்ரியல் நொச்சி மசிடோ என்கின்றவரும் பெர்கஸ் என்கின்றவர்களும் இரண்டு பேருக்கும் ஒரு வேலை இருக்கிறது. அவர்கள் பெர்லின்ஸ் என்கின்ற அந்த பல்கலைக்கழகத்திலே அவர்களுக்கு ஒரு ஆவணங்கள், அந்த ஆவணங்களை டிஜிட்டல் முறையிலே செய்யக்கூடிய ஆவணங்களை அவர்கள் அதை படித்து பார்த்து அவர்கள் அதை சேர்த்து வைப்பதற்கான களங்களை எடுக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகளை செய்து கொண்டு இருந்தவர்கள். அப்படி செய்து கொண்டு இருந்தவர்கள் ஒரு நாள் இப்படித்தான் ஒரு மாலை நேரம் என்று நினைக்கின்றேன், அவர்கள் இதுபோன்று தங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஆவணங்களை எல்லாம் அடுக்கி கொண்டு இருந்த பொழுது திடீரென்று ஒரு கையேடு ஒன்று அவர்களுக்கு கிடைக்கிறது. மிகவும் பழுதடைந்து போன கையேடு, பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக அது இருந்த கையேடு. அதில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய கிரேக்க மொழியை சார்ந்த எழுத்துகள் போன்ற எழுத்துகள், அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயத்தை அவர்கள் தேடி பார்க்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்துவை மையப்படுத்திய ஏதோ ஒன்று அதில் இருக்கிறது என்பதை அவர்கள் தெரிந்து கொள்கிறார்கள். எனவே இதை குறித்து அவர்கள் ஆய்வு செய்ய வேண்டும் என்ற முயற்சிகளை எடுக்கிறார்கள். இவர்களுக்கு பல நாடுகளை சார்ந்த ஆய்வாளர்கள் உதவி செய்கிறார்கள். கண்டிப்பாக இதிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று அவர்கள் தேடுவதற்கான அந்த களத்தை எடுக்கிறார்கள். அந்த பழுதடைந்து போன அந்த ஓலைச்சுவடி என்று கூட நீங்கள் வைத்துக் கொள்ளலாம், அது பாபிரஸ் என்கின்ற நாணலினால் உருவாக்கப்பட்டிருந்திருக்கிறது. எனவே இந்த நாணலினால் உருவாக்கப்பட்ட அந்த கைப்பிரதி யார் எழுதியிருப்பார் என்கின்ற தேடல் அவர்களிடம் ஏற்படுகின்றது. எனவே யார் எழுதியிருப்பார் என்பதை குறித்து அவர்கள் தேட ஆரம்பிக்கின்றார்கள். அப்படி தேட ஆரம்பிக்கின்ற பொழுது அவர்களுக்கு யார் எழுதினார் என்கின்ற ஒரு விடயம் தென்படவில்லை. ஆனால் இது ஒரு எழுத்தாளர் எழுதினார் என்பதை அவர்களால் உர்ஜிதமாக சொல்ல முடியவில்லை. காரணம், அது ஒரு எழுத்தாளர் எழுதுவதற்கான ஒரு திறன் வாய்ந்ததாக இருக்கிறதா என்றால் இல்லை என்பதுதான் அவர்களுடைய பதிவு. காரணம், ஒரு கையெழுத்து பிரதி சராசரியாக மிகவும் எழுதத் தெரியாத ஒருவர் எழுதிய எழுத்து அது. அதிலே மேபி அது ஒரு துறவி யாரோ ஒருவர் எழுதியிருக்கக்கூடும் என்பதாகத்தான் அந்த ஆராய்ச்சியாளர்கள் எடுத்து வைக்கிறார்கள். அப்படி மிகவும் மோசமான ஒரு கையெழுத்தாக இருக்கக்கூடிய ஒரு பிரதியைத்தான் இவர்கள் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்கிறார்கள். அதை ஆய்வு செய்கின்ற பொழுது அதிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்திகளை குறித்து அவர்கள் ஆய்வு செய்கிறார்கள். இதற்காக அவர்கள் இரவு பகல் தங்களுடைய நேரத்தை செலவிட்டு இந்த எழுத்து சார்ந்த விடயங்களை குறித்து தெரிந்தவர்களை எல்லாம் அழைத்து வந்து இந்த எழுத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் என்ன என்பதை நீங்கள் அறிந்து சொல்லுங்கள் என்கின்ற கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு அதிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து அவர்கள் ஆய்வு செய்கின்றார்கள். அப்படி ஆய்வு செய்கின்ற பொழுது அவர்கள் கண்டுபிடித்த விடயம் ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதிலே இயேசு கிறிஸ்துவுடைய 5 வயதிலிருந்து 12 வயது வரை அவருடைய வாழ்க்கை முறைமைகளில் நடந்த பல விடயங்கள் அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை கண்டுபிடிக்கிறார்கள். அதுபோல இன்னொரு அதிர்ச்சி தகவலையும் அவர்கள் முன்வைக்கிறார்கள். கானான் வீட்டில் ஒரு கல்யாணத்தில் தான் இயேசு வந்து ஒரு முதலாவது அற்புதத்தை செய்தார் என்கின்ற செய்தி வருகிறது. ஆனால் அது உண்மையல்ல. இயேசு தன்னுடைய 5வது வயதிலே முதல் அற்புதத்தை செய்துவிட்டார். அது நாத்திகத்தை மையப்படுத்திய ஒரு அற்புதம் என்று குறிப்பிடுகின்றார்கள். அப்படி நாத்திகத்தை மையப்படுத்திய ஒரு அற்புதத்தை இயேசு எப்படி செய்தார் என்கின்ற கேள்வி வருகின்ற பொழுது அதற்கான விளக்கத்தை அவர்கள் கொடுக்கின்றார்கள். 5 வயது சிறுவனாக இருக்கின்ற இயேசு கிறிஸ்து ஓடுகின்ற ஆற்றின் நீரோடைகளில் அவர் விளையாடி கொண்டிருக்கின்ற பொழுது அந்த விளையாடி கொண்டிருக்கக்கூடிய நீரை அவர் குளங்களில் தேக்கக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்குகிறார். அந்த குளங்களில் தேக்கக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கக்கூடிய அந்த செயல்பாடுகள் அனைத்தையுமே அவர் தன்னுடைய வார்த்தைகள் மூலம் நிரூபித்தார் என்பதுதான் அங்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயம். இங்கு பாய்ந்து என்னை சீண்டி செல்கின்ற இந்த நீர் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அதை தேங்கி நிற்க வேண்டும் என்று அவர் வார்த்தையில் சொல்ல, அந்த நீர் ஒரு குளம் போன்ற இடத்தில் தேங்கி நிற்கக்கூடிய நிகழ்வுகள் அரங்கேறி இருக்கிறது. இது அவர் சார்ந்த ஒரு விடயம். ஆனால் அவர் செய்த முதல் அற்புதம் என்ன என்கின்ற பொழுது, ஒரு ஓய்வு நாள், சனிக்கிழமைதான் யூதர்களுக்கு ஓய்வு நாள். இந்த ஓய்வு நாளில் இயேசு கிறிஸ்து, சிறுவராக இருந்த இயேசு கிறிஸ்து ஒரு குறிப்பிட்ட இடத்தில் விளையாடி கொண்டு இருக்கின்றார். விளையாடி கொண்டு இருக்கக்கூடிய நேரத்திலே அவர் ஒரு சில பொருட்களை, கையில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து 12 சிட்டுக்குருவிகளை உருவாக்குகிறார். இந்த 12 சிட்டுக்குருவிகளை உருவாக்கி அதற்கு உயிர் கொடுத்து அந்த சிட்டுக்குருவிகளை தன் கையில் எடுத்துக்கொண்டு அதை விளையாடி கொண்டிருக்கின்றார். அப்பொழுது அந்த வழியாக சென்றவர்கள் பார்க்கின்றார்கள், குருவிகளோடு இயேசு கிறிஸ்து விளையாடி கொண்டிருக்கிறார். நாம் யூதருடைய கலாச்சாரத்தில் ஓய்வு நாளில் நாம் ஒரு சின்ன விளையாட்டு, ஒரு சின்ன வேலை கூட செய்யக்கூடாது, இவர் எப்படி வெளியே வந்து குருவிகளோடு விளையாடலாம் என்ற எண்ணத்தில் அவர்கள் இயேசுவின் தந்தையாரை போய் பார்க்கிறார்கள். பார்த்து, யோசேப்பே, உன்னுடைய மகன், அதுதான் இயேசுவின் தந்தையாருடைய பெயர் யோசேப்பு, உன்னுடைய மகன் குருவிகளோடு விளையாடி கொண்டிருக்கின்றார். யூத மத மரபின்படி இந்த ஓய்வு நாளில் நாம் எந்த வேலையும் செய்யக்கூடாது. உன் மகன் செய்வது தவறாக உனக்கு படவில்லையா என்று கேட்கின்றார்கள். ஓய்வு நாள் மதத்திற்கான நாள் என்று யூதர்கள் நெடுங்காலமாக கடைபிடித்து கொண்டிருந்த மரபுகளை சிறுவயது இயேசு கிறிஸ்து உடைத்தெறிந்து ஓய்வு நாள் என்கின்ற ஒரு விடயமே கிடையாது, இறைக்கான நாள் என்பது பொய்யான கட்டுக்கதை என்கின்ற விடயங்களை உடைத்தெறிந்து அந்த இடத்திலே அவர் அதற்கு மீறிய ஒரு செயல்பாடுகளை செய்கிறார். யோசேப்பிடம் இந்த செய்தி வந்தவுடன் யோசேப்பு நேராக சென்று தன் மகனை பார்க்கின்றார். என்ன நீ ஓய்வு நாளில் இது போன்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறாயே என்ற பொழுது தந்தையார் தன்னுடன் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இயேசு அந்த குருவிகளை பறந்து போங்கள் என்று சொல்கின்றார். அந்த 12 குருவிகளும் இயேசுவிடம் இருந்து பறந்து செல்கின்றது. மகிழ்ச்சியில் இயேசு அந்த குருவிகளை பார்த்து சிரித்து கொண்டிருக்கிறார். அந்த குருவி பறந்து செல்கின்றன. இங்கு பல விடயங்களை குறித்து நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. சிறு வயதிலே 12 குருவிகள் என்கின்ற ஒரு விடயத்தை இயேசு அழுத்தமாக பதிவிட்டிருக்கிறார். அப்படி என்றால் தனக்கு பின்னால் 12 சீடர்கள் எழுவார்கள் என்பதை இயேசு தன்னுடைய 5 வயதிலே பறைசாற்றி இருக்கிறார் என்பது ஒன்று. யூதர்கள் காலாகாலமாக கடைபிடித்து கொண்டிருந்த விடயம் ஓய்வு நாள். அது அவர்கள் சனிக்கிழமை தான் அதை கடைபிடிப்பார்கள். அந்த ஓய்வு நாளை அவர் முறியடிக்கிறார். மதம் சார்ந்து நீங்கள் செய்கின்ற இந்த விடயங்கள் தேவையற்றது என்கின்ற ஒரு ஆளுமையான அல்லது ஒரு பகுத்தறிவான சிந்தனையோடு அதை உடைத்தெறிகிறார் என்கின்ற பதிவு இப்பொழுது தெரிய தொடங்கி இருக்கின்றது. இந்த தாமஸ் என்கின்ற இந்த மனிதர் எழுதிய அந்த சுவிசேஷத்தை விவிலியம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்கின்றதின் பின்னணியில் இயேசுவை சார்ந்த புரட்சி கருத்துகள் அதில் இருந்த காரணத்தினால்தான் அது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதைத்தான் நாம் இப்பொழுது உணர முடிகின்றது. காத்திருங்கள், இதுபோன்ற பல செய்திகளோடு தினமும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.